இப்ப ஸ்டாலின் நேற்றைய தினம் கூட குறிப்பிடுறார், மேலும் முப்பது லட்சம் பேர்களுக்கு விதியை தளர்த்தி குடும்ப தலைவிக்கு ஆயிரம் ரூபாய் மாதந்தோறும் கொடுப்பதா சொல்றாங்க. அப்படின்னா இன்னும் நாலு மாசம் தான் கொடுக்க முடியும். ஐம்பத்தி ஆறு மாதம் கொடுக்கல. குடும்ப தலைவருடைய கஷ்டத்தை பார்த்து கொடுக்கல. அடுத்த ஆண்டு நடைபெறுகின்ற பொது தேர்தலை மனதிலே வைத்துக் கொண்டு திரு ஸ்டாலினுடைய அரசாங்கம் விதியை தளர்த்தி முப்பது லட்சம் பேர்களுக்கு மேலும் மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் குடும்பத்தொகை தருவதாக சொல்லிக்கிறாங்க. ஆக தேர்தலுக்காகத்தான் கொடுக்கிறாங்க ஒழிய இந்த குடும்ப தலைவி படுகின்ற கஷ்டத்துக்காக கொடுக்கல. நீங்கள் எவ்வளவு பணம் கொடுத்தாலும் மக்கள் வாங்கிக் கொள்வார்கள். ஆனால் ஓட்டு மட்டும் அண்ணா திமுக கூட்டணிக்கு தான் போடுவாங்க. அதோட இன்றைக்கு மக்கள் செல்வாக்கு இழந்துட்டார் ஸ்டாலின் அவர்கள்.